சிக்ஸ்த்து படிக்கும் ஆறாவது வகுப்பு படிக்கும் பொழுது பாருங்க, எனக்கு கணக்கு பாடம்லாம் ரொம்ப கணக்கு வந்து எனக்கு கோப்ரா மாதிரி தான், நல்ல பாம்பு மாதிரி தான். அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த பரிசு நேரத்துலலாம் எனக்கு உடனே தலை சுற்றிடும். அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு நாள் எனக்கு ஒரு பரிசை உட்காந்துருக்கேன். பரிசு கொஸ்டின் பேப்பரை பார்த்த உடனே எனக்கு அப்படியே மயக்கமாக செய்து வந்துட்டு, மயக்கம் மட்டும் இல்லை வாந்தி எடுத்துட்டேன். அப்போ இவ்வளோ ஸ்கேட் தானே போடுவோம், போட்டு எல்லாம் வாந்தி எடுத்துருச்சு. எனக்கு காலையில் காப்பியும் சுண்டலும் சாப்பிட்டுட்டே வாந்தி எடுத்தாச்சு. எனக்கு என்ன செய்யணும் தெரியல. டீச்சர் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இந்திர மயங்கி விழுந்துட்டா அப்படின்னு மயங்கி மயங்கியாச்சு. அப்போது உடனே அந்த டீச்சரை என்னை வெளியே கூப்பிட்டு போய் எல்லாத்தையும் தண்ணி வச்சு தொடச்சிட்டு, ஒன்றுமே சொல்லலை, தண்ணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டு, அங்கே ஒரு சார் உண்டு உண்டு அவங்கள சுப்பிரமணியன் ஒரு தமிழ் பண்டிட்டு, அவர் எப்போதும் மேலே ஷால் போட்டிருப்பார். அதை அவர்கிட்ட கொண்டாரு அப்படின்னு சொல்லி பிடுங்கி அதை என் இடுப்பில் கட்டிக்கிட்டு என் ட்ரெஸ் எல்லாம் என்ன செய்தாங்க, போய் கழுவிட்டாங்க. பொண்ணு பாப்பாக்கு சொல்லி பாருங்க, இன்னைக்கும் எனக்கு நினைவு வரும். அந்த சார் அவர் அவர் இந்து சார் தான், சுப்பிரமணியன் சார். நாங்கள் அநியாயத்தில் அவர் கவனி கவனின்னு சொல்வாரனால கவனி சார்னு சொல்லி என்ன செய்வோம்னு சொல்லுவோம். பாருங்க, அவர் வந்து வாங்கி அடிச்சுப்பாங்க. அப்போ இந்த நற்கிரிகள் எப்பொழுதும் அந்த மக்களுடைய மனதில் என்ன செய்யும் இருக்கும். பாருங்க அருமையானவர்களே, அதுபோல நாம என்ன செய்யணும், நற்கிரியைகளாகிய கனிகளை செய்கிறவர்களாக இருக்கணும். இருந்தாச்சுன்னா நம்ம ஆண்டவரை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, அவங்களே சொல்லிடுவாங்க இவங்க கிறிஸ்தவங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லக்கூடியவங்களாக என்ன செய்வாங்க இருப்பாங்க. அருமையானவர்களே, அது மட்டும் இல்லாம பாருங்க, நாம எப்படி அடுத்தாப்புல என்ன செய்யணும்னா நற்கிரியைகளான கனியை நம்மகிட்ட என்ன செய்யணுமா இருக்கணும். கொலோசையர் முதலாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை எடுத்து பாருங்க. கொலோசையர் ஒன்று பத்து.
ஆகிய நற்கிரியைகளை தன் தேவனை அறிகிற அறிவினால் விருத்தியடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரமாய் நடந்து கொள்ளும்.
ம் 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 கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரமாக என்ன செய்யணும், நடந்து கொள்ளணும். கர்த்தருக்கு பிரியமாக நடக்கணும். சில சில சமயங்கள்ல நம்ம பொதுவா அல்லது வேலை இடத்துல போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவரை பிரதிபலிக்கிறதுக்கான ஒரு காரியங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா அதை செய்யறதே கிடையாது. பாருங்க, சிலவர் வந்து கிறிஸ்தவங்க வந்து மற்ற மதத்தினுடைய ஸ்கூல்ல வேலை பார்ப்பாங்க. வேலை பார்க்கும்போது அவங்க பொங்கல் கொண்டாடுவாங்க, மற்ற என்னெல்லாமோ கொண்டாடுவாங்க. அது பொங்கல் ஆயுத பூஜையெல்லாம் கொண்டாடும் போது கிறிஸ்தவங்களையும் கொண்டு என்ன கொடுப்பாங்க, அந்த பொரியல் எல்லாம் என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அப்ப கிறிஸ்தவங்க நல்ல கிறிஸ்தவங்கன்னா அதை என்ன செய்ய மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. காரணம் அது படைக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சு என்ன செய்ய மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. நல்ல கிறிஸ்தவங்க அப்போன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு கொடுக்காதீங்க, அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க கிறிஸ்தவங்க வாங்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அதுல வந்து ஆண்டவரை நாம என்ன செய்யறோம், பிரதிபலிக்கிறோம். சரி, என்னதானே என்னன்னாலும் சிங்கிறதாலும் வயிற்றுக்குள்ளது போறதாலும் சரி, சும்மா பரமேல மாதிரி வாங்கி வாயில என்ன செய்யக்கூடாது, போட கூடாது. அப்படி போடுற ஆட்கள் நிறைய பேர் எனக்கு தெரியும் கிறிஸ்தவங்க. அப்படிதானே நம்ம மற்ற மதத்துக்கு கோயில்ல போய் என்ன செய்யறது, படைக்கப்பட்டதும் தெரிஞ்ச பிறகு கூட வாங்குறவங்க நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ஆ, ஆ, இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது நாம அப்படிப்பட்ட காரியங்கள் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. ஏன்னா எல்லாருடைய கண்களும் நம்ம மேல என்னது ரொம்ப மோ- நோக்கமாக என்ன செய்யுது இருக்குது. நாம நம்மளை கட்டுப்படுத்தணும். அந்த கட்டுப்படுத்துற தன்மை நம்மள்ட்ட என்ன செய்யல, இல்லவே இல்லை பாருங்க. ஆகையினால நம்ம என்ன செய்யணும், இந்த ஆவியின் கனியுடையவர்களாக இருக்கணும். ஆவியின் கனியை பற்றி நமக்கு நல்லா தெரியும். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல போட்டு பாருங்க. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம். நீங்க வீட்டுல போய் வாசி பார்த்து பாருங்க. ஆஹ் இச்சை அடக்கம். இச்சை இச்சைன்னா என்னது? அதிகப்படியான ஆசை. இச்சைன்னா என்னது? அதிகப்படியான ஆசை தான் என்னது? இச்சை. அதை பார்த்தா வாங்கிட மாட்டோமா, இதை பார்த்தா வாங்கிட மாட்டோமா, இதை பார்த்தா தின்ற மாட்டோமா, இது இங்க வாழ ஓடனா எனக்கு அது வாங்கிட மாட்டோமா, இதுதான் என்னது இச்சை. நமக்கு உள்ளது போதும்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், நினைக்கணும். அந்த குணங்கள் நம்மகிட்ட என்னது இல்லவே இல்லை. அந்த இச்சையினால நம்ம எவ்வளவு கெட்ட பேர் எடுக்கிறோம், எவ்வளவு ஆண்டவருடைய நாம எவ்வளவு நம்ம மகிமைப்படும் பாருங்க. ஒரு பொது இடத்துல எல்லா மதத்தினரும் கூடுற இடத்துல நம்ம போய் இருந்தோம்னா அவங்க நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்க, எதுக்கு இப்படி அலையுது வந்த ஆட்கள் அப்படித்தானே சொல்லுவாங்க. அப்ப யாருடைய நாம அவகீர்த்தி அடையும்? ஆண்டுடைய நாம தான் என்ன செய்யும், அவகீர்த்தி அடையும். அதனால ரொம்ப யோ- க- கவனமாக என்ன செய்யணும். நாம ஒரு கிறிஸ்தவங்க, கிறிஸ்தவங்கன்னா அடக்கம், பணிவு, தாழ்மை எல்லாமே என்ன செய்யணும், நமக்குள்ளே இருக்கணும். மற்றவங்க மத்தியில இருக்கும் பொழுது நம்மளை நம்ம நம்ம என்ன செய்யணும், பிரதிபலிக்கிறவர்களாக என்ன செய்யணும், இருக்கணும்.